வணக்கம் நண்பர்களே. மல்லிகை பூக்கள் நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். மல்லிகையில் ஒரிஜினல் மல்லிகை வந்து ஒரு 9 வகையான மல்லிகைகள் இருக்குது. அது போக சில பூக்களை வந்து Jasmine பேர் உள்ள நல்ல மணக்கக்கூடிய சில பூக்களும் இருக்குது. அந்த மாதிரி ஒரு 35 வகையான பூக்களை பற்றி தான் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறேன் இன்னைக்கு. முதல்ல பார்க்குறது மதுரை மல்லி. நார்மலாக ஒத்த அடுக்கு மல்லி, நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச மல்லி, ரொம்ப ஃபேமஸ் ஆனதும் கூட. ரெண்டாவது வந்து உடுப்பி மல்லின்னு சொல்லுவாங்க. பார்க்குறதுக்கு முள் அரும்பு மாதிரியே இருக்கும், நல்ல மணமாக இருக்கும். இதை பற்றிலாம் கூட டீட்டெயில்டாக வீடியோ போட்டிருக்கேன், டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கும் கொடுக்குறேன் பாருங்கள். மூணாவது வந்து ஈக்கு மல்லி, டபுள் பெட்டல் மல்லி. அடுத்தது வந்து குண்டு மல்லி, நல்லா காம்பு வந்து கட்டையாக இருக்கும், பூக்கள் வந்து குட்டி ரோஜா மாதிரி இருக்கும். அடுத்தது வந்து ராமேஸ்வரம் மல்லின்னு சொல்லக்கூடியது. இதுவுமே அடுக்கு மல்லி தான், ஆனால் நல்லா வித்தியாசமாக ஒரு நல்ல இலைகள் பெருசாக இருக்கும். அடுத்தது கனகமல்லி, இதுவுமே ஒரு 3 அடுக்கு மல்லி தான். இலைகள் வந்து நல்லா வித்தியாசமாக நல்ல ஒரு பச்சை கலரில் ஒரு ஷார்ப் எட்ஜோட இருக்கும். அடுத்தது வந்து ராமர்பாணம் மல்லி, நல்ல பெரிய பூவாக ஒரு ஸ்பைடர் மாதிரி இருக்கும் இந்த மல்லி, ரொம்ப ரொம்ப நீளமாக இருக்கும். அடுத்தது வந்து ரோஜா மல்லி. ரோஜா மல்லி நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும், பார்க்குறதுக்கு ஒரு குட்டி ரோஜா மாதிரி அவ்வளோ அழகாக இருக்கும், நல்ல மணமான பூவும் கூட. மல்லிகையில் லாஸ்ட் வந்து இருவாச்சி மல்லி, இதுவும் அடுக்கு மல்லி, நிறைய கொத்து கொத்தா பூக்கள் பூக்கக்கூடியது, நல்ல மணமுள்ள மல்லிகையும் கூட இது. அடுத்தது மைசூர் மல்லி, இதுவுமே நல்ல வாசனை உள்ளது. செண்டு மல்லின்னு கூட இதுக்கு ஒரு பேர் இருக்கு. ஒரு கொத்து மாதிரி பொக்கே மாதிரி பூக்கும். அடுத்தது வந்து இந்த பூக்கு வந்து அவ்வளோ மனம் இல்லை, ஆனால் இதை வந்து ஆப்பிரிக்கன் Jasmine சொல்றாங்க. நல்ல பச்சை பச்சேல்னு இலைகளோட வெள்ளை பூக்கள் வந்து ரொம்ப குட்டி குட்டியாக அழகா இருக்கும். அடுத்தது வந்து சிலோன் மல்லின்னு சொல்லுவாங்க. இதுவுமே பார்க்க வந்து நல்ல நம்ம நந்தியாவட்ட பூக்கள் மாதிரி இருக்கும், ஆனால் அவ்வளோ மனம் இருக்காது இதில். இது வந்து சிலோன் முல்லை, ஆனால் இதை வந்து ஏஞ்சல் விங் ஜாஸ்மின்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. பூக்கள் வந்து நம்ம ஜாதி மல்லி கலர் பிச்சி மாதிரி இருக்கும். இதுக்குமே நல்ல ஓரளவு வாசனை இருக்கும். அடுத்து வந்து கிரேப் Jasmine சொல்லுவோம். இதை வந்து தமிழில் நந்தியாவட்டம்னு சொல்லுவோம். இது நந்தியாவட்டத்தில் பின்வீல் நந்தியாவட்டம்னு சொல்லுவாங்க. அடுத்தது வந்து பவளமல்லி. இது வந்து மரம் மாதிரி இருக்குது, வீட்டுக்கு முன்னாடி இருக்குது. ஆனால் நைட் டைம்ன்றனால என்னால் கேப்சர் பண்ண முடியல. பூக்கள் பார்த்தீங்கன்னா நல்ல மணமாக, காம்பு வந்து சிவப்பு கலரில் இருக்கும். காலையில் எல்லாமே உதிர்ந்துரும். இதுவுமே வந்து நைட் குயின் Jasmine சொல்லக்கூடிய ஒரு Jasmine வெரைட்டி தான். இதுக்கும் நல்ல வாசனை இருக்குது. நைட்டில் மட்டும்தான் இந்த பூக்கள் வந்து விரியும். காலையில் பார்த்தீங்கன்னா நார்மலாக கூம்பு மாதிரி அரும்பு மாதிரி தான் இருக்கும். பூக்கள் வந்து ஓரளவுக்கு ஒரு வாரம் 10 நாள் வரைக்கும் அந்த செடியிலே நல்லா கொத்து கொத்தா பூத்து இருக்குது. இது வந்து நல்ல வாசனையுள்ள ஒரு மல்லி, மரமல்லின்னு சொல்லுவாங்க. ஆரஞ்சு Jasmine இங்கிலீஷ்ல சொல்றாங்க.
மதுக்காமினி, காமினி முல்லைன்னு கூட பேர்கள் இருக்குது. ரொம்ப ரொம்ப வாசனை உள்ளது இந்த செடி. அடுத்தது வந்து நம்ம பிச்சின்னு சொல்லக்கூடியது. ஆனால் இதை வந்து ஜாதி மல்லின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா. ஜாதி மல்லிலே இது வந்து எங்கள் ஏரியாவில் வந்து கலர் பிச்சின்னு சொல்லுவாங்க. இதை வந்து அந்த முனைகளில் வந்து அந்த மொட்டு வரும்போது ஒரு சிவப்பு கலர்ல இருக்கும். ஆனால் பூக்கள் விரிஞ்சதுன்னா நல்லா ஃபுல் ஒயிட் கலர்ல இருக்கும். இது வந்து நார்மல் ஜாதி மல்லி பிச்சி பூ, வெள்ளை கலர்ல பூக்கக்கூடியது. நிறைய பூக்கள் இல்லை, இப்போதான் பூக்க ஆரம்பிச்சிருக்கு. கட் பண்ணி விட்டுருந்தேன், இப்போதான் வந்து பூக்கள் பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இதோடைய மொட்டுக்கள் பார்த்தீங்கன்னா பியூர் ஒயிட் கலர்ல இருக்கும். சாயங்காலமா மலரக்கூடியது. ரொம்ப ரொம்ப வாசனை உள்ளது இந்த ஜாதி மல்லின்னு சொல்லக்கூடிய பிச்சி. அடுத்தது வந்து ரங்கூன் மல்லின்னு சொல்லக்கூடியது. இதுவுமே நல்லா வாசனையா இருக்கு. இது வந்து கொடி வகை மாதிரி படரக்கூடியது. கரெக்டாக ஷூட் பண்ண முடியல, இப்போ இந்த ஆடி மாசன்றனால பயங்கர காத்தா இருக்குது. இந்த மல்லிக்கு வாசனையும் இருக்கும், நிறம் மாறக்கூடியது. முதல் நாள் ஒரு கலர்லையும் மறுநாள் ஒரு கலர்லையும் மாறக்கூடியது. இது தொட்டியில வச்சிருக்கேன், 5-6 வருஷம் ஆயிடுச்சு. நல்ல ஒரு மரம் மாதிரி ஆயிடுச்சு. சைட்ல காம்பவுண்ட் வால்ல ஏற்றி விட்டுருக்கேன். இதுல இப்போ டபுள் பெட்டல்லாம் கூட வந்திருக்குது. அடுத்தது வந்து காக்கட்டா மல்லின்னு சொல்லக்கூடியது. காக்கட்டா மல்லியிலே இது வந்து சிவப்பு கலரு. நல்லா இதுக்கு வந்து அவ்வளோ ஒன்றும் வாசனை இருக்காது. இது வந்து நம்ம மல்லி வெரைட்டி முடிஞ்சோடனே பூக்கக்கூடியது. இப்போ வந்து இந்த மல்லி பூ சீசன் முடிய போது இனிமே வந்து இந்த காக்கட்டான் பூக்கள் வந்து விரிய ஆரம்பிக்கும். பார்க்க வித்தியாசமா ரொம்ப அழகா இருக்கும். தலையில கட்டி வச்சாலுமே அவ்வளோ அழகா இருக்கும். இதுலேயே ஒரு 3 வெரைட்டி இருக்குது. இது வந்து நார்மல் வெள்ளை காக்கட்டா மல்லி. இதுல வந்து இந்த இப்போ வெயிலுக்கா என்னன்னு தெரியல, நோய் அடிச்சிருச்சு. ஆனாலுமே வந்து பூக்கள் பூக்குது. அந்த இலைகள்லாம் ஒரு மாதிரி ஒரு நோய் அடிச்ச மாதிரி மஞ்சள் கலர் ஆகி இருக்குது. இனிமேதான் வந்து வேப்பெண்ணெய் கரைசல் வந்து கொடுக்கணும். அதே மாதிரி தான் இது வந்து ரப்பர் காக்கட்டான். இந்த பூக்கள் வந்து பறிச்சு வச்சாலுமே ஒரு வாரத்துக்கு அப்படியே இருக்கும். இல்லைன்னா செடியில விட்டான்னா ஒரு வாரம் வரைக்கும் மலராமே இருக்கும். இந்த காக்கட்டா மல்லியுமே தலையில கட்டி வைக்கலாம். அடுத்தது வந்து மினியேச்சர் வாட்டர் ஜாஸ்மின்னு சொல்லுவாங்க, நீர்மணி மல்லிகைன்னு சொல்லுவாங்க. இந்த பூக்களுக்கு அவ்வளோ ஒரு வாசனையா இருக்கும். அந்த மொட்டு பார்த்தீங்கன்னா இத்தனூண்டு தான் இருக்கும். இது நார்மல் வெரைட்டி இருக்கு, மல்டி பெட்டல்லாம் கூட இருக்குது. இது வந்து டுவார்ஃப் வெரைட்டி இல்லைன்னா மினியேச்சர் வெரைட்டின்னு சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப வாசனை உள்ள ஒரு மல்லிகை இது. அடுத்தது வந்து நித்திய மல்லி அப்படின்னு சொல்லக்கூடிய சந்தன முல்லை. இதை வந்து மல்லின்னு சொன்னாலும் ஏன்னா தினமும் பூக்கிறதுனால நல்லா வாசனை உள்ளதுனால இதை நித்திய மல்லின்னு சொல்றோம். ஆனா இது வந்து ஒரு முல்லை வெரைட்டியை சார்ந்தது தான் இந்த சந்தன மல்லி பூக்கள். டெய்லி பூக்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடியது. அடுத்தது வந்து கிரேப் Jasmine, அதாவது நந்தியாவட்டம்னு சொன்னேன் இல்லையா, அதுல வந்து இலைகள் வந்து வேரிகேட்டட்னு சொல்லுவாங்க. அது டபுள் கலர்ல இருக்கும். இப்போ வந்து நிறைய எல்லா இதுலையுமே வந்து வேரிகேட்டட் பிளான்ட்ஸ் வந்திருக்கு. அதுல இது வந்து வேரிகேட்டட் வெரைட்டி. இது வந்து குட்டி குட்டியா பூக்கள் பூக்கும் நந்தியாவட்டத்திலே, மினியேச்சர் கிரேப் ஜாஸ்மின்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே பூஜைக்கு நம்ம வந்து வைக்கலாம். வீட்டுக்கு முன்னாடி வைக்கும்போது நல்ல ஒரு அழகு பூச்செடியாகவும் இருக்கும். அடுத்தது வாட்டர் Jasmine சொன்னேன் இல்லையா, இதுதான் நார்மல் வெரைட்டி. இந்த பூக்கள் வந்து மேலாப்பிலேயே தெரியாது, இலைகளுக்கு அடியில் கவுந்து இருக்கும், நீர்மணி மாதிரி கீழே கவுந்து இருக்கிறதுனால இதுக்கு வாட்டர் Jasmine சொல்றாங்க. இந்த மாதிரி கொத்து கொத்தாதான் பூக்கள் பூக்கும் பார்த்துக்கோங்க. நல்ல ஒரு வாசனையுடையது இந்த வாட்டர் Jasmine பிளான்ட். அடுத்தது கேப் Jasmine சொல்லக்கூடிய பாரிஜாதம். இதுவுமே வந்து நல்ல ஒரு வாஸ்து பூ, அதிகப்படியான வாசனை உள்ள பூ, வீட்டுக்கே வந்து ஒரு நல்ல ஒரு நேர்மறை ஆற்றலை கொடுக்கக்கூடியது. இது வந்து நார்மல் நந்தியாவட்டம் கிரேப் Jasmine சொல்லுவோம் இல்லையா, இது வீட்டுக்கு முன்னாடி ஒரு பெரிய மரம் மாதிரி இருக்கும். மேக்சிமம் எல்லார் வீடுகள்லையுமே இந்த நந்தியாவட்டம் இருக்கும். அடுத்தது வந்து பாரிஜாதத்திலே வந்து மஞ்சள் பாரிஜாதம், ரொம்ப ரொம்ப ஒரு மனமுள்ளதும் கூட, தேவலோக மலர்னு கூட இந்த பாரிஜாதத்துக்கு ஒரு பேர் இருக்குது. இதை வந்து கேப் ஜாஸ்மின்னு சொல்றதுனால தான் இந்த Jasmine வெரைட்டியில இதை இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப மனமுள்ள ஒரு வித்தியாசமான ஒரிஜினல் பாரிஜாதம்னு சொல்லுவாங்க. நல்ல ஒரு மனம் இருக்கும். அயோத்தியில ராமர் கோயில்ல வந்து இந்த செடியை தான் முதல் முதலா பாரத பிரதமர் வந்து நட்டதா சொல்றாங்க. இதை பத்தி ஃபுல் டீட்டெயிலாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இந்த ஒரிஜினல் Jasmine பிளான்ட்டுமே எப்பவுமே பூக்கள் கொடுக்கக்கூடியதான், மர வகையை சார்ந்தது. குட்டி மரம் மாதிரி இருக்கும், ஆனால் தொட்டிலையுமே வச்சு கட் பண்ணி விட்டு குறு மரம் மாதிரி வளர்க்கலாம். ஒரு நல்ல அருமையான வாஸ்து செடியும் கூட இது. அடுத்தது வந்து ரெட் ஜாஸ்மின்னு சொல்லுவாங்க. இதுவும் வந்து Jasmine கிடையாது, இது வந்து ஜெட்ரோஃபான்னு சொல்லுவாங்க. இதோட இலைகள் வந்து ரொம்ப வித்தியாசமா இருக்கும். எப்பயுமே 365 டேஸும் வந்து இதுல வந்து பூக்கள் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ஒரு இலைகளும் பூக்களும் அந்த சிவப்பும் பச்சையும் பார்க்கறதுக்கே ரொம்ப ரொம்ப அட்ராக்டிவா இருக்கும் இந்த ரெட் Jasmine செடி. அடுத்த வெரைட்டி வந்து ஏசியாட்டிக் ஜாஸ்மின்னு சொல்லுவாங்க. இதுல வந்து இப்போ பூக்கள் இல்லை, பூக்கள் வந்து இந்த இலைகள் வந்து வேரிகேட்டடா இருக்கும். எட்ஜில் வந்து ஒரு மாதிரி வெள்ளை கலர்ல பூ இருக்கும், பூ இருக்கிற மாதிரியே இருக்காது. இதை பத்தி கூட டீட்டெயில்டாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அடுத்து லாஸ்டா வந்து ரொம்ப ரொம்ப மனமுள்ள ஒரு வித்தியாசமான Jasmine வெரைட்டி தான் மடகாஸ்கர் Jasmine சொல்லுவாங்க. இது வந்து கொடியில பூக்கக்கூடியது. இந்த செடி வந்து ரீசெண்டாக தான் வாங்கினேன். வாங்கினப்போ பூ இருந்தது. பூ இருந்தப்போ நான் வீடியோ எடுக்கலை, அப்போ வந்து கட் பண்ணி விட்டுட்டேன். கட் பண்ணி விட்ட பிறகுதான் இப்போ இந்த தளிர் வந்து இந்த கொடி இப்போ தான் படர ஆரம்பிச்சிருக்கு. இனிமே தான் வந்து இதில் வந்து பூக்கள் பூக்கும். இந்த செடிகள் எல்லாமே என்னுடைய கலெக்ஷன்ஸில் நான் வீட்டு தோட்டத்தில் வளர்த்துட்டு வர செடிகள் தான். இந்த அரிய வகை Jasmine பிளான்ட்ஸ் பற்றின டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் பை நண்பர்களே.